நான் வெட்ட வந்தேன், நான் செம்மரக்கட்டை தான் வெட்ட வந்தேன்னு உனக்கு தெரியுமா? வெட்டிக்கிட்டு இருக்கும்போது பிடிச்ச எதுவும் இல்லை, கேட்க நாதி கிடையாது. உயிரை கொள்கிற அளவு குற்றம். ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையா என்று கேட்க எவனும் இல்லை. ஆனால் அந்த படத்திலே பார்த்தீங்கன்னா செம்மரக்கட்டையை வெட்டி கடத்துவான் அவன் கதாநாயகன். அது சட்டப்படி குற்றம், அதை தடுக்க வேண்டும் என்று போராடுவான் ஒரு காவல்துறை அதிகாரி. அவன் படத்திலே வில்லன். என்ன போட்டு பாருங்க, ரெண்டு பதிப்பு வந்தது. ரெண்டு பதிப்பிலுமே அவன் போடாத பழக்கம் இல்லை. கோயிலே போடுவான், அது பண்ணுவான், அப்படி ஒரு தான் நடந்துக்குவான். அப்ப நீங்க வேணா போட்டு பாருங்க, சமூகம் எப்படி இது எவ்வளவு பலாயிரம் கோடி கொட்டி மக்கள் ரசிக்கிறார். சமூக கட்டமைப்பு எப்படி போய்கிட்டு இருப்பார். ஒரு குற்றவாளி போற்றப்படுகிறான், ஒரு நியாயவாதி தண்டிக்க முடியாம தோத்து போய் தற்கொலை பண்ணி செத்து போறான். கதையில தான் இந்த சமூகத்தில் மலையை வெட்டி குவாரி என்று நறுக்கி கொண்டு போகிறவன் முதலாளி அங்கீகரிக்கப்படுகிறான். நாடு போற்றக்கூடிய முதலாளி, மண்ணள்ளி விற்கிறவன் முதலாளி, சாராய ஆளை வைத்திருக்கிறவன் நாட்டை ஆள்கிறான். நான் கல்லை இறக்குவது மது என்றார் யார்? சாராய ஆலை முதலாளி சொல்கிறான். கல்லு அது என்று சாராய ஆலை முதலாளி சொல்கிறான். இதுதான் அநீதியின் அன்பு மக்களே. இந்த அநீதியை எதிர்ப்பவன் எவனோ அவன் தான் உண்மையான இறைமகன் இயேசுவின் பிள்ளையாக இருக்க முடியும். நபிகள் நாயகம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசாக இருக்க முடியும். சும்மா அவன் சொல்லிட்டான், அவன் சொல்லிட்டான், சட்டம் சொல்லுவான், சட்டத்துக்காக போடாடே போடா, சட்டம் சொல்லுதுடா, சட்டம் சொல்லுது எண்ணூத்தி பத்து சாராய கடைகளை திறந்து கொள்ளலாம்னு சட்டம் சொல்லுது. நீதிமன்றம் சொல்லுகிறது எண்ணூத்தி நாற்பது கடைகளை திறந்து கொள்ளலாம் என்று. ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா?
கேரளாவில் மலையை வெட்ட தடை. அங்கு கட்டுமான பணிக்கு, அரசு மற்றும் தனியார் கட்டுமான பணிக்கு மணலும் கற்களும் தேவைப்படுது. அதனால் கன்னியாகுமரியிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து மலையை வெட்டி எடுத்துச் செல்ல எங்களுக்கு அனுமதி வேண்டும். யாரு? நீதிமன்றத்தில் வழக்கு. கேரளாவில் வெட்ட ஏன் தடை? கேட்கல நீதிபதி. ஏன்னா அவன் அந்த மண்ணின் மகன், அந்த மண்ணை உயிரா நேசிக்கிறவன், அதிகாரத்தில் இருக்கான், அவன் மலையை பாதுகாக்க நினைக்கிறான். கன்னியாகுமரி அதே மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடர்ச்சி தான். வித்து தின்னுட்டான், மொத்த மலையும் காலி பண்ணிட்டான். நீதிபதி சொல்கிறார், எழுநூத்தி ஐம்பது வண்டிகள் எட்டு சக்கர வாகனத்தை கொண்டு போகலாம் ஒரு நாளைக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். என் மலையை வெட்டி எடுத்துட்டு போக நீதிமன்றம் அனுமதிக்கிறது. இந்த நீதியை ஏற்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா? நாளை நம்மிடத்திலே அதிகாரம். என் அன்பு மக்களே, காடுகளை வெட்டி அழித்து விட்டார்கள், நட்டு வளர்த்து விடலாம். நீரை உறிஞ்சி வித்து விட்டார்கள், தடுத்து தேக்கி விடலாம். எண்ணற்ற நீர்த்தேக்கங்கள், தண்ணீரின் தேவையில் தண்ணீரை அடைந்து விடலாம். தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெய்து நாலாயிரம் டிஎம்சி நமக்கு இருக்கு. அதை சேமிச்சால போது எவன் போய் ஒரு சொட்டு தண்ணிக்கு கைகட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, செஞ்சிடலாம். பள்ளி கல்லூரி தரம் இல்லை, அரசு பள்ளிகளில் தரம் உயர்த்திடலாம். தனியார் முதலாளிகளோட சண்டை. எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அதிகாரத்தால் கொடுக்க முடியாத கல்வியை தனியார் முதலாளி கொடுத்துருவானா? மோதுவோம்டா, மோதிடலாம். எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட அதிகாரத்தால் கொடுக்க முடியாத உயிர் காக்கும் மருத்துவத்தை ஒரு தனியார் முதலாளி கொடுத்துட முடியுதா? பார்த்துருவோம், கொடுத்துடலாம். சாலையை சரி செய்து விடலாம், சட்டம் ஒழுங்கை சீரமைத்து விடலாம். ஒரு பய போதைப் பொருள் வித்தான், கஞ்சா வித்தான், அது பண்ணான், தொட்டான், பொம்பளை தூக்கிடலாம். ஆனால் எதன் பொருட்டும் எவராலும் சரி செய்ய முடியாத ஒன்று, நம்மால் மலையை மணலை மறுபடி உருவாக்க முடியாது. என் அழுகையா, என் தொழுகையா, என் ஜபத்தா, என் வழிபாட்டா, எதன் பொருட்டும் அரை என்கிற மலையை என்னால் உருவாக்க முடியாது. மலையில்லாத நிலம் பாலைவனம் என்கிற இயற்கை உயிரியல் உண்மையை அறியாத நாம் அறிவு உள்ள மனிதர்கள் என்று சொல்வது அற்பம் கேவலம். இதில்தான் அந்த மகான் காடுகளை அழிப்பது, மலைகளை அழிப்பது. அவன் சொன்னான், ஐயர் சுமாசர், வளங்களை சுரண்டி கொழுப்பதை உனக்கு வளர்ச்சி என்று யார் கற்பித்தது? உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்கிற உரிமை உனக்கு எவன் கொடுத்ததுங்கிற ஐயர் சுமாசர். அவன் கேட்கிறான், சிறியதே அழகுங்கிறான், இருக்கிறத வச்சு நிறைவா வாழ்றா பைத்தியக்கார பண்ண எதுக்குது? உன்னால உருவாக்க முடியாது, நீ அதுக்கு போய் அதை அழிக்கிற? சொல்லுங்க.
அப்ப அந்த இடத்துல அந்த மக்களுக்காக நின்று, மக்களோடு மக்களாக நின்று தன் உயிரை கொடையாக தந்த பெருமகனார் தான் நம்முடைய ஸ்டான் சாமி அவர்கள். பேராயர் பெருமகன் சொன்னது போல வாக்குக்கு காசை வாங்கி கொண்டு விற்கும். பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மதிப்புமிக்க உரிமையை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது உலகில் அவமானகரமானது என்கிறார். அவர் காலத்திலே காசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த மதிப்புமிக்க உரிமையை இந்த அஞ்சுக்கும் பத்துக்கு விற்கிற கொடுமையை நிறுத்துங்கிற. அப்படி தொடர்ந்து தொடர்ந்து இந்த அநீதியை இழைக்கிற தீய ஆட்சி முறைக்கு தொடர்ந்து வாக்கு செலுத்தி வலிமை சேர்ப்பது என்பதும் சாத்தானுக்கு நாம் செய்கிற ஊழியமாகத்தான் நிற்கும் என்பதை அறிவார்ந்த தமிழ்ச்சம மக்கள், என்னரும் இறை மக்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்களே எடுத்து பாருங்க, பைபிள் குரானை படிச்சு பாருங்க, சாத்தானின் செயல் எது இருக்கோ அதெல்லாம் இந்த அரசு இந்த சாத்தான்கள் செய்தா இல்லையான்னு மட்டும் பாருங்க. சாத்தான் குளத்திலையும் செய்யும், இங்கேயும் செய்யும், எங்கேயும் செய்யும், எல்லா எல்லா ஊர்லயும் செய்யும். வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய சமூகம் படைப்பதற்கு பேர்தான் புரட்சி என்று மாவீரன் பகத்சிங் நமக்கு கற்பிக்கிறார். அப்படி வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகமாக அது மாறி நிற்கிறது. இதை தகர்க்க வேண்டும். தீய ஆட்சி முறையை ஒழித்து தூய ஆட்சி முறையை மலரச் செய்ய வேண்டும். இல்லை என்றால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தோன்றுகிற அரிதினும் அரிதான மனித புனிதர்கள் கொல்லப்படுவார்கள். அப்படி கொல்லப்பட்ட மனித புனிதர் தான் சிறைக்குள்ளே வைத்து கொன்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் மீது சுமத்தப்பட்ட எந்த குற்றச்சாட்டையாவது இந்த அதிகாரம் நிரூபித்திருக்கிறதா? இல்லை. அநியாயமாக ஒரு நல்லவரை கொன்றிருக்கிறது என்று யாராவது நாட்டு மக்கள் துடித்திருக்கிறார்கள்? இல்லை. நம் சபையோர்களாவது வெகுண்டு எழுந்தார்களா? இல்லை. இதிலிருந்து என்ன தெரியுது என்றால், நமக்கென்று பேச குரல் எழுப்ப, நமக்கென்று ஆதரவு கை நீட்ட யாருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட தேசிய இனத்தின் மக்கள் என்று எம் உயிர் தலைவன் பிரபாகரன் சொன்னதுதான் இங்கே உண்மை என்று நமக்கு தெரியும். இங்கே பேசிய என் தங்கை கூட கோபப்பட்டார். சிறுபான்மை என்பதை நான் சகித்துக் கொண்டேன். எனக்கு முன்பு இதற்கு எதிராக கிளர்ச்சி செய்தவன் எங்கள் உயிர் அண்ணன் பழனி பாபா அவர்கள். நீங்கள் சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். மொழி இனமாக நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்றார். நான் தமிழன், இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன். ஓர் இறை ஏக இறைவன் அல்லாவை ஏற்று நபி மொழி அதை வழியாக ஏற்று பயணிக்கிறேன். என் மார்க்கம் இஸ்லாம், ஆனால் என் மொழி தமிழ், என் இனம், நான் தமிழன்.
நான் கிறிஸ்து கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறேன். நான் கிறிஸ்தவன், தமிழனாகவில்லை, தமிழன். நான் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறேன். இந்த புரிதல் தான் என்னரும் இறை சொந்தங்களுக்கு இருக்கணும். ஏன்னா சமயங்கள் மாறிக்கொள்ளக்கூடியது, ஆனால் மொழியும் இனமும் மாறிக்கொள்ளவே முடியாது. இது உலகெங்கிலும் இருக்கிற வரலாறு. நமக்கு மட்டும் புது விதி ஒன்றும் இல்லை. எங்கிருந்தோ வந்தவன் நம்மளை சிறுபான்மை என்ன நீங்க ஆமா சிறுபான்மை நம்மிடத்திலே எடுத்து வாதத்தை வைப்பார்கள். சிறுபான்மை என்றால் சலுகைகள் கிடைக்கிறது என்று. இது எந்த மாதிரி கொடுமை மனநிலை? நமக்கு வேண்டியது உரிமை, சலுகை அல்ல. நாம் இந்த மண்ணின் குடிகள், இந்த நிலம் நம்முடையது. நமக்கு வேண்டியது இந்த நிலத்தில் நமக்கான உரிமை, சலுகை அல்ல. இலவசம், போனஸ், மானியம், சலுகை பெறுவதற்கு நாம் ஒன்றும் அடிமை கூட்டம் அல்ல, பிச்சைக்காரர்கள் அல்ல. இந்த மண்ணில் பிறந்த மக்கள் பூர்வீக குடிகள், நாடு நம்முடையது. சார்ந்திருக்கிற மதத்தின் எண்ணிக்கை வேணா குறையா இருக்கலாம், ஆனால் மொழி இனத்தின் எண்ணிக்கையில் நாம் எவ்வளவு இனம், உலகெங்கும் பதிமூணு கோடி மக்கள் தொகை கொண்ட பெருத்த மூத்த தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம். யாரு மதத்தை வச்சு மானுடனை கணக்கிடுகிறா? பிரான்சுக்கு போனீங்கன்னா ஐ ஆம் கிறிஸ்டின் அப்படின்னு கை கொடுக்குறானா? பிரிட்டனுக்கு போனா ஐ ஆம் கிறிஸ்டின் என்று கை கொடுக்குறானா? ஐ ஆம் பிரிட்டன் என்றாவது கை கொடுக்குறானா? ஐ ஆம் பிரான்ஸ் என்று கை கொடுக்குறானா? ஐ ஆம் பிரெஞ்சு அப்படின்னு தான் கை கொடுக்குறான். வேணா போ, வேணா போய் பாரு, பிரிட்டனுக்கு போ, ஐ ஆம் பிரிட்டிஷ் கிடையாது, ஐ ஆம் இங்கிலீஷ் அப்படிதான் பேசுவான். அதேதான் நமக்கும். நான் இஸ்லாமியன், நான் கிறிஸ்தவன், நான் இந்து அல்ல, நான் தமிழன் அப்படிதான் நம்ம அடையாளம். அதான் நம்ம அடையாளம். நாடை இழந்து ஏதிலிகளாக உலகெங்கும் பரவி வாழ்கிறோம். எங்கு சென்றாலும் நாம் தமிழர்களாகத்தான் வாழ்றோம். ஈழத் தமிழர்கள் அப்படிதான் சொல்றான், தமிழர்கள் என்றுதான் சொல்றோம். மத்த மாதிரி இங்க வந்தவது இங்க வந்தால் திராவிடர் ஆயிக்கிறது, இங்க வந்தால் தமிழரா மாறிக்கிறது. இனம் மாறுற ஈன பழக்கம் இந்த இனத்திற்கு எங்கேயும் இல்லை. நான் உரிமை உரிமை இழந்த அடிமையாக வாழும் போதும் சரி, உரிமை பெற்று சுதந்திரமாக வாழும் போதும் சரி, தமிழன் தமிழனாகத்தான் நான் இருந்திருக்கிறேன். இதைத்தான் எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் அயலான் அயலான் என்று புரட்சி பாவலர் முழங்க காரணம் அதுதான். நாளில் தன்னையே ஒடுக்கப்பட்ட உரிமை பறிக்கப்பட்ட மக்களின் வாழ்வுக்காக அர்ப்பணித்த அந்த பெருமகனாரின் நினைவை போற்றுகிற இந்நாளில் என் அன்பிற்குரிய இறை மக்கள், இங்கே கூடியிருக்கிற இனமான சொந்தங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு நல்ல அரசியல் உருவாக, ஒரு நல்ல ஆட்சி மலர அரும்பாடு ஆற்றுவோம் என்கிற உறுதியை அருமை பெருமகன் ஐயா ஸ்டான் சாமி அவர்களுடைய நினைவை போற்றி உறுதியேற்போம். விழாவிலே பங்கேற்று மதிப்புரை தந்த எல்லா பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். நம்முடைய ஐயா ஸ்டான் சாமி அவர்களுக்கும் அருள் திரு இறைப்பணியாளர்கள் செபாஸ்டின் பிரான்சிஸ், தம்பி அருள்வளன், ஐயா அந்தோணிசாமி என்கிற மலைச்சாமி ஆகியோருக்கு என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.